ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோயம்புத்தூர் சைடில் கொங்கு ஸ்பெஷல்னு சொல்கிற கொள்ளு பருப்பு கடையல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையான ஒரு கடையல் இது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 1/4 கப்பு கொள்ளை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு கூடவே 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு 9லேருந்து 10 பூண்டு பல்லை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான தண்ணி, உங்களுக்கு அந்த கடையலுக்கு தேவையான தண்ணி விட்டு நல்லா ஒரு 8 விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து குழஞ்சி வெந்து வந்துடும். இந்த டைமில் ஒரு சின்ன இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டிலேயோ இல்லை வாணல்லையோ 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதைகளும், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வறுபட்டு வரணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், எண்ணெய் சேர்க்க தேவையில்ல. வறுத்து இதை நம்ம கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரசம் வச்சுக்கலாம். ரசத்தோட ஷார்ட்ஸை வந்து நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம கடையல் பார்க்கலாம். இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கொள்ளு பருப்பை மத்தாலேயோ இல்லை மிக்சி ஜார்லேயோ சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் அது எதில் வேணாலும் கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டு இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கலை. ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே பெருங்காயமும் தாளிச்சிக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இது வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த பருப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் நல்லா கடைஞ்சி அந்த தண்ணியோடையே நல்லா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த அரைச்சி வச்ச அந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா வந்து இதை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு இப்போ இதில் புளிப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்குது, 2 தக்காளியோட இது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் புளி தண்ணியும் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கலை, இதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வேகும்போது சேர்த்த உப்பு தான். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் நம்ம சூப்பரான கொள்ளு பருப்பு கடையல் ரெடி ஆகிடும். இறக்குறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சுட்டு சுட சுட சாதம் வச்சு நெய் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் இதுக்கு ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியில் பார்ப்போம்.